ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி Raji Amma Samayalல கத்திரிக்காய் வெள்ளை சுண்டை கடலை போட்டு கார புளிக்குழம்பு செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது நூற்றம்பது கிராம் வெள்ளை சுண்டை கடலைங்க. இது நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ வேக வச்சு எடுத்துக்குவோம். இந்த சுண்டைக்கடலை வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. கொண்டக்கடலை மூழ்கி கொஞ்சம் தண்ணி மேலே நிற்கிற அளவுக்கு இருந்தால் தண்ணி போதுமுங்க. கொண்டக்கடலை வேக வைக்க தேவையான உப்பு சேர்த்துக்கிறேங்க. இதை மூடி போட்டு வேக விட்டுறேங்க. ஒரு நாலு விசிலுக்கு வேக வச்சுக்கிறேன்.
ஏம்மா திருப்பாதம்மா.
இப்போ கத்திரிக்காய் வெள்ளை சுண்டல் கார புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். தாச்சி காஞ்சிருச்சு. குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இருபது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கையிலேயே ஒரு பதினஞ்சு பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கையிலேயே ரெண்டு கருவேப்பிலை கொத்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சுங்க. ஒரு ஏழு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், நாலாக வகுந்து வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கத்திரிக்காய் வதங்கையில் கத்திரிக்காய் வதங்குறதுக்கு உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இந்த கார புளிக்குழம்புக்கு வெள்ளை சுண்டை கடலையோட கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு வைப்பாங்க. ஆனால் வெறும் கத்திரிக்காய் மட்டும் போட்டு வச்சா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிஞ்சு கத்திரிக்காய்னா அது ஒரு டேஸ்ட்டு தாங்க. அதனால தான் பிஞ்சு கத்திரிக்காயை வாங்கி நாலாக வகுந்து சேர்த்துருக்கேன். இது நல்லா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ மூணு தக்காளி மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளியும் கத்திரிக்காயும் நல்லா சேர்ந்து வதங்கட்டுமுங்க. இந்த கத்திரிக்காயும் தக்காளி ஒரு சிம்மில் போட்டு ஒரு நிமிஷம் வேகட்டும். சிம்மில் ஒரு நிமிஷம் வேக விட்டுருக்கோமுங்க. இப்போ திறந்து பார்ப்போம்.
இப்போ பாருங்கள், கத்திரிக்காயும் கத்திரிக்காயும் தக்காளியும் நல்லா வதங்கி நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துருவோம். ஆறு டேபிள் ஸ்பூன் கலந்த மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் சோம்பு, சீரகம், மஞ்சத்தூள் எல்லாமே கலந்துருக்கு. இந்த ஒரு தூளே போதும் இந்த குழம்புக்கு. உங்களுக்கு கலர் தேவைன்னா இந்த காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன் கலருக்காக. காஷ்மீர் மிளகாத்தூளில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கிளறி விடுறேன். இந்த மசாலா நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். ஏன்னு கேட்டால் இப்போ சுண்டக்கடலை வேக வச்சுருக்கேன், அது தண்ணியோடு தான் வேக வச்ச தண்ணியோடு வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கணும். அதுக்காக தண்ணி வந்து இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும், அப்புறம் பார்த்து ஊற்றிக்கலாம். இப்போ மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டுமுங்க. கத்திரிக்காய் ரெண்டு நிமிஷம் வெந்துருச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். கத்திரிக்காய் மசாலாவோட ரெண்டு நிமிஷம் வெந்துருச்சு. வேக வச்சு வச்சுருக்க வெள்ளை சுண்டக்கடலையை இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ வேக வச்ச தண்ணியோடு தான் சேர்த்துக்கிறேன். அதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து நம்ம காய் வேக வைக்கையில் கொஞ்சம் உப்பு சேர்த்தோம், ஒரு ஸ்பூனு. இப்போ உப்பு பார்த்துக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக உப்பு தேவைப்படுது. இப்போ ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ சுண்டக்கடலை நல்லா கொதிக்கட்டும். இப்போ நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேங்க, அதை இப்போ சேர்த்துக்கிறேன். இதை கலந்து விட்டு இது ஒரு கொதி கொதிக்கட்டும். ரெண்டு சில்லு தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம் மிக்சியில் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நல்லா கலந்துக்குவோம். இப்போ இது நல்லா ஒரு கொதி ஒரு கொதி வரட்டும். தேங்காய் ஊற்றி ஒரு கொதி கொதிச்சிருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ சூப்பரான டேஸ்ட்டான நல்ல வாசனையான கத்தரிக்காய் வெள்ளை சுண்டை கடலை கார புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்றதுக்கு ஜம்முன்னு இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Raji Amma Samayal லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.